வணக்கம், welcome to Greens Mania channel. இது இயற்கையை நேசிப்பவர்களுக்காக. இன்றைக்கி இன்னொரு பேக்கிங் வீடியோ தாங்க. சூப்பரான ஆஸ்ட்ரோபைட்டம் கலெக்ஷன்ஸ் வந்து என்னோடய ஒரு ஸ்வீட் கஸ்டமருக்காக வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பர் ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் தாங்க. இது வந்து astrophytum Nuedum வெரைட்டி. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு பெரிய பிளான்ட்டு. நியூடம் அப்படிங்கிறது வந்து மேலே எந்த ஒரு டிசைன்ஸும் இல்லாமல் ப்ளைன் க்ரீன் கலரில் வந்து இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குன்ட்டு. இந்த வெரைட்டி வந்து இந்த மாதிரி நல்லா பெருசாக க்ரோ ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து astrophytum asteries அந்த வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சைஸில் தாங்க இருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பிளான்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து அதுலேயே பிளாக் கலருங்க. இதுவும் ரொம்ப ஒரு அழகான பிளான்ட்டு, ரேர் வெரைட்டி. ப்ளூம் ஆகக்கூடியது தான் இந்த வெரைட்டிஸ் எல்லாமே. சூப்பராக ப்ளூம் ஆகி அதுலேருந்து சீட் வந்து நம்ம அதுலேருந்து ப்ரொபகேஷன் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு வெரைட்டிஸ் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து சூப்பர் கபூட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதிலே பார்த்திங்கன்னா நிறைய அந்த மாதிரி டாட்ஸ் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும் இதோட ஃபார்மேஷன். இது ஒரு சூப்பரான பிளான்ட் தான். டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 4 பிளான்ட்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த வெரைட்டிஸில் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிளான்ட்ஸ் தாங்க நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Different types of cactus, succulents, hanging plants இந்த மாதிரியெல்லாம் வேணும்னா நம்மளோட WhatsApp நம்பருக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். 9488229896. உங்கள் வீட்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடியது இது எல்லாமே. இந்த பிளான்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். Thanks for watching. Happy gardening. Bye.